ஹலோ கைஸ், இன்றைக்கான கிளாஸில் TNPSC TNUSRB எஸ்ஐக்கு தேவையான டாப் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் எந்த அமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார்? இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் எந்த அமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வெளி விவகாரங்கள் அமைச்சர். ஸோ வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். நெக்ஸ்ட் ஒன், எந்த இரு நாடுகளுக்கிடையே பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது? எந்த இரு நாடுகளுக்கிடையே பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இந்தியா மற்றும் சீனாக்கிடையே. ஸோ இந்தியா மற்றும் சீனாக்கிடையே தான் பார்த்தீங்கன்னா பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கு. இந்திய வெளியுறவு கொள்கையை ஏற்றுக்கொண்ட வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? இந்திய வெளியுறவு கொள்கையை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று. சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பியில் ஒரு ஆர்டிகல் தான். So D P S P directive principles of state policy பகுதி நாலில் இருக்குது. சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச அமைதி, அதாவது உலக அமைதி பற்றி சொல்லக்கூடிய சர்வதேச அமைதி பற்றி சொல்லக்கூடிய ஒரு சட்டப்பிரிவு தான் சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று. இது டிபிஎஸ்பியில் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், இன ஒதுக்கல் கொள்கை என்பது டேஷ். இன ஒதுக்கல் கொள்கை என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒரு இன பாகுபாட்டு கொள்கை. இன ஒதுக்கல் கொள்கை என்பது ஒரு இன பாகுபாட்டு கொள்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்தியா மற்றும் சீனாவால் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் இது தொடர்பானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்தியா மற்றும் சீனாவால் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் இது தொடர்பானது. ஐந்து கொள்கைகளுடன் சேர்ந்திருத்தல், அதுதான் பஞ்சசீல கொள்கைன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது எது? நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி காலனித்துவம். உலக அமைதி, உலக ஒத்துழைப்பு, இன சமத்துவம் எல்லாமே நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்புடையது. காலனித்துவம் காலனித்துவம் மட்டும் தொடர்பு இல்லாதது. நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்டவைகளில் அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு எது? கீழ்கண்டவைகளில் அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாகிஸ்தான். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் உங்களுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னாலுமே பாகிஸ்தான் நமக்கு எப்பவுமே ஆப்போசிட்டாக தான் இருக்கும். ஸோ அப்போ அது நம்ம கூட எப்பயுமே சேர்ந்துருக்காதுன்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ சிக்ஸ்த் கொஸ்டின் கூட பார்த்தீங்க அப்படின்னா காலனித்துவம், நம்ம எப்பயுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும் இந்தியா. ஸோ அப்போ அடக்குமுறை சம்மந்தமான ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதில் வந்து உறுப்பினராக இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஆன்சர் தெரியல அப்படின்னா கொஞ்சம் கிளவராக இதை வச்சு யோசிங்க. நெக்ஸ்ட் ஒன், பொருந்தாத ஒன்றினை கண்டுபிடி. ஸோ இதுலையுமே அப்படி தான். ஸோ இதில் பாருங்கள், நாலு இது இருக்குது. இதில் வந்து ஒரு விஷயம் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இருக்கும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ராஜதந்திரம். ஸோ இது இந்தியாவுக்குன்னு இல்லை, ஸோ இப்போ சமூக நலம், சுகாதாரம், உள்நாட்டு விவகாரங்கள் எல்லாமே ஒரு குட், ஒரு நல்ல ஒரு நல்ல ஃபேட்டில் இருக்குது அப்படின்னும் போது ராஜேந்திரன் மட்டும் கொஞ்சம் அகேன்ஸ்டாக இருக்குது, கொஞ்சம் கிரிமினலாக யோசிக்கிற மாதிரி இருக்குங்களா. ஸோ அதை வச்சு கொஞ்சம் எடுங்க. நெக்ஸ்ட் ஒன், அணி சேராமை என்பதன் பொருள் என்ன? அணி சேராமை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தன்னிச்சையாக பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்கும் சுதந்திரம். தன்னிச்சையாக பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்கும் சுதந்திரம் தான் அணிசேராமைன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், இராணுவம் சாராத பிரச்சனைகள் என்பது ஆற்றல் பாதுகாப்பு, நீர் பாதுகாப்பு, தொற்று நோய்கள். இவை அனைத்துமே இராணுவம் சாராத பிரச்சனைகள் தான். நெக்ஸ்ட் ஒன், இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? ஐஎஃப்ஆர்எஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. நெக்ஸ்ட் ஒன், பஞ்சசீல கொள்கை கொண்டுள்ள கோட்பாடுகளின் எண்ணிக்கை என்ன? பஞ்சசீல கொள்கை கொண்டுள்ள கோட்பாடுகளின் எண்ணிக்கை என்ன? ஆப்ஷன் சி அஞ்சு. ஸோ பாஞ்ச் அப்படின்னாலே அஞ்சுன்னு தான் அர்த்தம். ஸோ அப்போ பஞ்சசீல கொள்கை கொண்டுள்ள கோட்பாடுகளின் எண்ணிக்கை அஞ்சு தான். பஞ்சசீல கொள்கை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட சீன பிரதமர் யார்? பஞ்சசீல கொள்கை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட சீன பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா option D Zhou Enlai. Next one, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிய ஆப்பிரிக்க மாநாடு நடைபெற்ற இடம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிய ஆப்பிரிக்க மாநாடு நடைபெற்ற இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி இந்தோனேசியா. ஆப்பிரிக்க ஆசிய மாநாட்டில் கையெழுத்தான பிரகடனம் எது? ஆப்பிரிக்க ஆசிய மாநாட்டில் கையெழுத்தான பிரகடனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாண்டுங் பிரகடனம். பாண்டுங் பிரகடனம் தான் கையெழுத்தாயிருக்கும். பனிப்போர் நிலவிய போது மூன்றாவது அணியை உருவாக்க முயன்ற இந்திய பிரதமர் யார்? பனிப்போர் நிலவிய போது மூன்றாவது அணியை உருவாக்க முயன்ற இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு. நெக்ஸ்ட் ஒன், அணிசேரா இயக்கம் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? அணிசேரா இயக்கம் என்ற சொல்லை உருவாக்கியவர் ஆப்ஷன் ஏ வி கிருஷ்ணமேனன். அணிசேரா இயக்க உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை. அணிசேரா இயக்க உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை option B one twenty. Next one, India Soviet Union ஒப்பந்தம் நிகழ்ந்த ஆண்டு. இந்தியா சோவியத் யூனியன் ஒப்பந்தம் நிகழ்ந்த ஆண்டு option C nineteen seventy one. So nineteen seventy ஒனில் தான் இந்தியா பங்களாதேஷ் போர் நடந்திருக்கும். ஸோ இந்திரா காந்தி இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், கானா நாட்டைச் சேர்ந்த அணிசேரா இயக்க தலைவர் யார்? கானா நாட்டைச் சேர்ந்த அணிசேரா இயக்க தலைவர் option D Kwame Nkrumah. Kwame Nkrumah தான் கானா கானா நாட்டைச் சேர்ந்த அணிசேரா இயக்க தலைவர். இந்தியா தனது முதல் அணு சோதனை நடத்திய ஆண்டு. இந்தியா தனது முதல் அணு சோதனை நடத்திய ஆண்டு நைன்டீன் செவன்டி ஃபோர். தாராளமயமாக்கல், தனியார்மயமாக்கல் மற்றும் உலகமயமாக்கல் என்பது டேஷ். தாராளமயமாக்கல், தனியார்மயமாக்கல் மற்றும் உலகமயமாக்கல் என்பது ஆப்ஷன் பி புதிய பொருளாதார கொள்கை. ஸோ எல்பிஜி அப்படின்னு சொல்லுவாங்க. லிபரலைசேஷன், ப்ரைவேட்டிசேஷன், குளோபலைசேஷன் அப்படி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், இனவெறி நிலவிய நாடு. இனவெறி நிலவிய நாடு ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா. பொக்ரான் இரண்டாவது அணு சோதனை நடைபெற்ற ஆண்டு. பொக்ரான் இரண்டாவது அணு சோதனை நடைபெற்ற ஆண்டு நைன்டீன் நைன்டி எயிட். இந்த நைன்டீன் நைன்டி எயிட்டுக்கு முதல் வருஷம் நைன்டீன் நைன்டி செவனில் தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுத்துருப்பாங்க, தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் அமைந்துள்ள இடம். சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் அமைந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா option C Pudhu Delhi. Okay guys, so இந்த இந்த வீடியோவில் TNPSC TNUSRB க்கு தேவையான டாப் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே இந்த pdf உடைய லாஸ்ட் பேஜில் இருக்குது. ஸோ pdf வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். So P D F full and full free தான். ஸோ யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி ஆல்ரெடி நம்ம TNPSC TNUSRB தேவையான ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஜியோகிராஃபி போன்ற பாடத்துக்கு top twenty five, top thirty அந்த மாதிரி கொஷின்ஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க ஐ கார்டில் கொடுக்குறேன்னு செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம நம்மளுடைய AR TNPSC academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு சீரியஸாக கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஹிஸ்ட்ரியிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ், எக்கனாமிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அந்த மாதிரி கண்டினியூ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.